தினமும் 5 வீட்டு குறிப்புகள். ஈரமில்லாத வேப்ப இலைய உள்ளன் கிளாத் இல்ல பட்டு துணிகள் வைக்கக்கூடிய இடங்கள்ல போட்டு வச்சீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி, அந்து பூச்சி பிரச்சனைகளே இருக்காது. எறும்பு வராம இருக்க நம்ம எறும்பு பொடி போடுவோம் இல்லையா? ஆனா குழந்தைங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல சமையலறையில நம்ம எறும்பு பொடி வந்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு பதிலா நம்ம மஞ்சள் தூளை தூவலாம். மஞ்சள் பொடிக்கும் எறும்புகள் கிட்டையே நெருங்காது. சுவர்ல எங்கேயாவது விரிசல் இருந்ததுன்னா ஒயிட் சிமெண்ட் வச்சு அடைப்போம் இல்லையா? அந்த ஒயிட் சிமெண்ட் கூட கொஞ்சமா பேக்கிங் சோடாவையும் கலந்துடுங்க. அதுக்கப்புறமா அதை நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த விரிசல்ல ஊத்துறீங்க அப்படின்னா அந்த கேப் வந்து ரொம்ப எளிதா ஒட்டிக்கும். நம்ம துவைக்கிறதுக்கு துணி போடும்போது பேண்ட் ஷர்ட் எல்லாத்தையுமே உள்பக்கமா திருப்பி வெளியில எடுத்து அதுக்கப்புறமா வாஷ் பண்ண போடுங்க. இப்படி உள்பக்கமா திருப்பி போடுறதால பட்டன் வந்து அந்த அளவுக்கு ஈஸியா டேமேஜ் ஆகாது. அதே மாதிரி வெயில்ல காய போடும் போதும் உள்பக்கம் வெளியில வர மாதிரி காய போடுங்க. இதனால சீக்கிரமா அந்த துணி வந்து வெளுத்து போகாம நம்ம ரொம்ப நாளுக்கு பாத்துக்க முடியும். ஒயிட் கலர் ட்ரெஸ் மட்டும் இல்லாம எந்த கலர் ட்ரெஸ்ஸா இருந்தாலும் கரைகளை நீக்கிறது இனிமேல் ரொம்ப சுலபமா இருக்கும். அதுக்கு இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கிற ஸ்டெயின் ரிமூவல் ஸ்ப்ரே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது யூஸ் பண்றது ரொம்பவே ஈஸி. எக்ஸஸா இருக்கக்கூடிய கரைகளை நீக்கிட்டு ஜஸ்ட் இது ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம யூஸ்வலா துவைக்கிற மாதிரி பண்ணிட்டாலே போதும், அட்டகாசமா கரைகளை நீக்கிடும். இந்த ப்ராடக்ட்டை பை பண்ணி வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஸ்கூல் போறவங்க, காலேஜ் போறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல நான் அதை டேக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல வீட்டு குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.